வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி 16ஆம் நாள் கோதுமை ரவை கேசரி. இப்போ கேசரி ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிட்டு முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ தனியாக இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அதுலேயே கோதுமை ரவையை அந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறேன், கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. நான் இப்போது எதில் கோதுமை எடுத்தனோ அதுலேயே 3 பங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வைக்கலாம். இப்போது சைடில் வந்து நான் எதில் வந்து ரவை எடுத்தனோ அதிலே வந்து 1.5 பங்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். கரையிறதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை அடுப்பில் வச்சு நல்லா கரைய வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெல்லம் நல்லா கரையட்டும். எந்த பாகுபதம் எதுவும் தேவையில்ல, கரைஞ்சால் போதும். இப்போது ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு கோதுமை ரவை. இப்போது நம்ம வெல்லத்தை வந்து அதில் வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் நம்மளுக்கு டைம் ஆக டைமாக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா கட்டியாயிடும். இப்போது நெய் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட கோதுமை ரவை கேசரி ரெடி. இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தால் இன்னும் கட்டியாக இருக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் எந்த அளவு கட்டியாக இருக்குன்ட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் நார்மல் ரவையில் கேசரி செய்கிறதுக்கும் கோதுமை ரவையில் கேசரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஈவினிங் 6 o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.